மயில்கள் எங்காவது இயற்கையாக இறந்து கிடந்தது பார்த்ததுண்டா? குரங்கு, நாய், பூனை, எலி, மாடு, காகம் போன்ற விலங்குகள், பறவை இனங்கள் போல இறந்து கிடக்கும் மயிலை உங்களில் யாரேனும் பார்த்ததுண்டா? ஏன் நேஷனல் ஜியாகிரபி சேனலிலாவது பார்த்ததுண்டா? ஆம், எவரும் பார்த்திருக்க முடியாது. இயற்கையாக வயதா வயதாகி இறக்கும் மயில்களின் மரணத்தை எவருமே பார்க்க முடியாதாம். இறப்பதற்கு மிக சரியாக நாற்பத்தெட்டு நாட்களுக்கு முன்பே அதற்கு தனது இறப்பு நாள், நேரம், நொடி அனைத்தும் துல்லியமாக தெரிந்துவிடுமாம். அந்த நொடியில் இருந்து அந்த மயிலானது மலை மீதுள்ள ஏதாவது ஒரு முருகன் கோவிலில் ஒரு மறைவான இடத்தை தேர்ந்தெடுத்து ஒரு வேளை உணவும் சிறிது நீரும் மட்டுமே அருந்தி மயில் துயில் எனும் விரதத்தை கடைபிடிக்குமாம். கடைசி ஒரு வாரம் எதுவும் அருந்தாமல் அமைதியாக அமர்ந்து விடுமாம். அதனுடைய முடிவு காலம் வரும் நாளுக்கு முதல் நாள் மட்டும் ஒரு கோமாதாவின் கோமியத்தை ஏழு சொட்டு அருந்துமாம். அப்போது மயிலின் கண்கள் வேர்த்து ஆறு சொட்டு கண்ணீர் துளிகளை பத்திரமாக ஒரு பாறை பிளவுக்குள் விடுமாம். அடுத்த நொடியே அந்த பாறை பிளந்து கொள்ள மயில் அதனுள் அமர்ந்து தோகையை விரிக்க பாறை அதை நெருங்க அந்த முழு நாளும் மயில் ஓம் முருகா என்று சொல்லிக்கொண்டே தன் உயிரை விடுமாம். தோகை இல்லாத பெண் மயில்கள் தங்கள் கண்ணீரை வேலமரத்தில் விட்டு அது பிளந்ததும் அதே போல அமர்ந்து உயிர் துறக்குமாம். வெள்ளை நிற மயில்கள் மட்டும் அக்கோவிலில் உள்ள வேலவன் கையில் இருக்கும் வேலில் பறந்து வந்து விழுந்து தங்களை மாய்த்து கொள்ளுமாம். அப்படி வேலில் இறக்கும் மயில்கள் அடுத்த நொடியே செவ்வரளி மலர் மாலையாக மாறி முருகனின் காலில் விழுமாம். இந்த அரிய உண்மைகளை எல்லாம் படிக்கும்போது நாற்பத்தெட்டு தினங்கள் ஒரு மண்டலம், ஏழு சொட்டு கோமியம் ஓம் சரவணபவா ஏழு எழுத்து, ஆறு சொட்டு கண்ணீர் அறுபடை வீடு, செவ்வரளி முருகனின் பூ, வேலமரம் வேலுண்டு வினையில்லை, வேலில் மரணம் யாமிருக்க பயமேன் என்பதை உணர்த்துகிறது அல்லவா? அதனால்தான் தெய்வ அம்சம் பொருந்திய மயில் முருகனுக்கு வாகனமாக மட்டுமின்றி நம் நாட்டு தேசிய பறவையாகவும் இருக்கிறது. இப்படி தனது மரண காலத்தில் கூட மிகவும் அமைதியாக எந்த உயிரினங்களுக்கும் இடையூறு செய்யாமல் முருகன் கோவிலிலேயே நோன்பிருந்து உயிர் துறக்கிறது மயில்கள். விபத்து மற்றும் வேறு பிற காரணங்களால் அடிபட்டு சாகும் மயில்களை மற்ற மயில்கள் பாம்பு புற்றின் அருகே இழுத்து சென்று விட்டுவிடும். அந்த சரவணடி வாழ் சர்ப்பமும் மயில் உடலை புற்றுக்குள் தள்ளி அந்த உடலை மூடிவிடும். இது முற்றிலும் உண்மை. இது குறித்து மயிலாடுதுறை மயில்சாமி சித்தர் எழுதிய மயில் அகவல் எனும் நூலில் இத்தகவல்கள் காணப்படுவதாக விக்கிபீடியாவில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக கூகுள் தெரிவிக்கிறது. மயில்சாமி சித்தர் உச்சி வெயிலில் பழனி மலையுச்சி சென்று அங்கு மொட்டை பாறையில் தனது ஒற்றை காலில் நின்று கடும் தவம் இருந்து முருகனிடம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்ட வரங்களில் மயில்கள் தாங்கள் இறக்கும் நிலையை அறிந்து நோன்பிருந்து இறக்க வேண்டும், அதன் உடல் பாகங்கள் யார் கண்ணிலும் படக்கூடாது என்பவையாகும். தோகை விரிக்கும் பொழுது மயில்களுக்கு உடல் சிலிர்ப்பது போல இந்த வீடியோவை பார்க்கும் பொழுது உங்களுக்கும் மெய் சிலிர் மெய் சிலிர்க்கிறது அல்லவா?
ஓம் முருகா முருகா. மயிலாடுதுறை மயில்சாமி சித்தர் எழுதிய மயில் அகவல் எனும் நூல் கிடைத்தால் படியுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.